ஹாய் நண்பா, welcome back to SS unique. Vetrimaaran அவர்களுடைய விடுதலை பார்ட் 2 படத்துக்கான ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த ட்ரெய்லரில் ஒரு டைலாக் ஒன்று வந்திருக்கு. ஸோ அந்த டைலாக் தான் இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த டைலாகை தளபதி விஜயை தாக்கி தான் வெற்றிமாறன் அவர்கள் வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு பின்பத்தையும் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சோஷியல் மீடியாவில் என்ன நடந்துட்டு இருக்குதுன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெற்றிமாறன் இயக்கத்தில் உருவாகி இருக்கிற விடுதலை பார்ட் 2 படத்தோட ட்ரெய்லர் தமிழக அரசியல்ல சர்ச்சையை கிளப்பியிருக்கு. முக்கியமா இந்த ட்ரெய்லர்ல வந்த ஒரு வசனம் பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது தத்துவம் இல்லாத தலைவர்களை ரசிகர்கள் மட்டுமே உருவாக்குவாங்க, அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது அப்படின்ட்டு ஒரு வசனம் வந்திருக்கு. இந்த வசனம் தளபதியை குறி வச்சுதான் வெற்றிமாறன் அவர்கள் சொல்றாரு அப்படின்ட்டு சோசியல் மீடியால இப்போது கற்பனையை உருவாக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு திமுகவை சந்தோஷப்படுத்துறதுக்காக இப்படி ஒரு டைலாகோ படத்துல வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இந்த படத்தை உதயநிதியோட ரெட் ஜெயண்ட் மூவி தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்றாங்க. இது மட்டும் இல்லாம திமுகவை குஷிப்படுத்த இந்த ட்ரெய்லர்ல இன்னொரு வசனமும் வருது. என்ன அப்படின்னா, என்ன மாதிரி படிக்காம தண்டவாளத்துல தலை வச்சு படுத்ததுனால தான் உன்ன மாதிரி ஒருத்தன் இங்க வந்து உக்காந்து இருக்க ஒரு வசனம் ஒண்ணு வருது. ஸோ வெற்றிமாறன் முன்னாள் முதலமைச்சர் மறைந்த கருணாநிதி அவர்களை குறிப்பிட்டு தான் இந்த வசனத்தை வச்சிருக்காரு. இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல கள்ளக்குடியில நடந்த ரயில் மறியல் போராட்டத்துல கருணாநிதி தண்டவாளத்துல தலை வச்சு படுத்து போராடினாரு அப்படின்ட்டு திமுக ஒரு வரலாறா பேசிட்டு இருக்கு. ஸோ திமுகவை குஷிப்படுத்தவே வெற்றிமாறன் இப்படி ஒரு வசனத்தை உள்ள வச்சிருக்காரு அப்படின்னு அப்பட்டமா தெரியுது. பட் ரயிலே வராத தண்டவாளத்துல தலை வச்சு படுத்து போராடினது கருணாநிதி அவர்கள் தான். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களே சட்டமன்றத்துல கருணாநிதி அவர்களை கலாய்ச்சிருப்பாங்க. ஸோ இப்போ என்ன சொல்ல வரேன்னா, முழுக்க முழுக்க திமுகவை குஷிப்படுத்துறதுக்காக வெற்றிமாறன் அவர்கள் இந்த ட்ரெய்லரை ரெடி பண்ணியிருக்காரு. பட் இதனால தளபதிக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அதே மாதிரி திமுகவுக்கும் எந்த பலனும் கிடையாது. ஸோ வெற்றிமாறன் அவர்களுடைய விடுதலை பார்ட் 2 படம் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு வாழ்த்திக்கிறேன். இது மாதிரி தளபதி பத்தின அப்டேட் தெரிஞ்சுக்க மறக்காம SS unique சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். Okay, bye.